தமிழகம் முழுவதும் மருத்துவம் துணை படிப்புகளான பாராமெடிக்கல், டிப்ளமோ, பல்நோக்கு மருத்துவ பணிகளுக்கான விண்ணப்ப படிவம் நவம்பர் 24ஆம் தேதி முதல் வழங்கப்பட்டு வருகிறது. நெல்லை மருத்துவக் கல்லூரியில் முதல்வர் சித்தி அத்திய முனவரா விண்ணப்ப படிவம் வழங்கும் பணியை தொடங்கி வைத்தார். ஆதி திராவிடர் பழங்குடியினர்களுக்கு இலவசமாக விண்ணப்ப படிவம் வழங்கப்படுகிறது. இதர பிரிவினர் ரூபாய் 300க்கான வங்கி வரைவோலையை கொடுத்து பெற்றுக்கொள்ளலாம்.
மருத்துவம் சார்ந்த பயிற்சி படிப்புக்கான விண்ணப்பம் 24/11/2016 முதல் 2/12/2016 வரை காலை 10 மணி முதல் மாலை 5 மணி வரை எங்களுடைய தமிழக அரசு திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரி வளாகத்தில் கொடுக்கப்படுகிறது.
தகுந்த முறையில் விண்ணப்பங்கள் பூர்த்தி செய்து திருநெல்வேலி மருத்துவக் கல்லூரிக்கு இரண்டாவது, அதாவது டிசம்பர் 2 கடைசி நாள், கீழ்ப்பாக்கு செலெக்ஷன் கமிட்டி கீழ்ப்பாக்கு போய் சேர வேண்டிய நாள் 3/12/2011. தகுந்த முறையில் பூர்த்தி செய்து அனுப்புமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. நன்றி, வணக்கம்.